இந்த மாசி மாசத்துல வர்ற சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு சொல்லப்படுது. ஏன்னா அன்னைக்கு குறிப்பாக வட அரைக்கோளத்தில் பெரிய அளவில் சக்தி மேலெழும்புறது நடக்குது. இதை உணர்ந்து தான் யோக மரப்பில் யாரும் இந்த இரவில் தூங்கக்கூடாதுன்னு ஏற்படுத்தினாங்க. உங்கள் முதுகுத்தண்டு நேராக இருக்கணும். அப்போ இயற்கையாக சக்திகள் மேலே எழும்புறதுனால உங்கள் சக்திகளும் மேலே நகரும். நாம் இங்கே இந்த வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கோம். ஒன்று என்னன்னா, வெள்ளிங்கிரி மலைகள் ஒரு அருள் ததும்புற இடம். இதை ஒவ்வொருத்தரும் உணரணும். அதை தவிர பூகோள ரீதியாக மனித உடலமைப்பில் இந்த இயற்கையான மேலெழும்புற நகர்வு பூமத்திய ரேகையிலிருந்து முப்பத்து மூணு டிகிரி அட்சரேகை வரை சிறப்பாக இருக்குது. அது பதினொன்று டிகிரி அட்சரேகையில் உச்சத்தில் இருக்குது. தியானலிங்கம் சரியாக பதினொன்று டிகிரியில் அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் இந்த பதினொன்று டிகிரி அட்சரேகையில் தியானலிங்கத்தோட மற்றும் வெள்ளியங்கிரி மலையின் அருள் இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் மகாதேவனுடைய அருளுக்கு திறந்த நிலையில் இருக்கணுங்கிறது என் அருளும் ஆசையும்.